என்ன சந்தோஷ், என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ம், சொல்லுங்க.
நம்ம ரெண்டு பேரும் மாமா கிட்ட பேசி வீட்டுக்கு போக சொன்னோம்ல,
ம்,
அவர் வீட்டுக்கே போகல. கேட்டுக்கு வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருந்தார்.
என்ன பிரச்சனை பண்ணாதீங்கன்னு சொல்லியும் அவர் போலியா?
அவர் பிரச்சனை பண்ணுறதுக்காகலாம் வெயிட் பண்ணல. அவர் பொண்ணை கட்டின மாப்பிள்ளாய் நான் தான் என்கிட்ட பேசணுன்றதுக்காக வெயிட் பண்ணியிருக்காரு.
உங்ககிட்டயா? என்ன பேசினாரு?
பேசல, பாவம் மன்னிப்பு கேட்டார்.
மன்னிப்பா?
அந்த சகுந்தலா இஷ்யூவில் நான் வீட்டுக்கு வரும்போது அவர் கொஞ்சம் என்ன இல்ட்ரீட் பண்ணிட்டார்ல, அதுக்காக இப்போ சாரி கேட்டார். கண்ணெல்லாம் தண்ணி பேசிட்டே இருந்தாரா, டபக்குன்னு காலில் விழுந்துட்டாரு. ஐயோ, நான் ஒரு மாதிரி எம்பாரஸ் ஆகிட்டேன். பாவம்.
வீடு தேடி வந்தவங்கள எவ்வளவு மோசமா பேசிட்டாரு. சரவணன் உங்க ஷர்ட்டை புடிச்சு அடிக்க வந்துட்டான்ல, மனசு உறுத்திருக்கும், அதான் மன்னிப்பு கேட்டிருப்பாரு.
நீ சொல்லி அப்படி பேசினாரு
நான் சொல்லி பண்ணிருந்தா அவருக்கு நிஜமா கண்ணீர் வந்திருக்காது சந்தோஷ். இது தானா வந்த எண்ணம் தான்.
பாரு. சின்ன வயசுலேருந்து என்னை தூக்கி வளர்த்தவர் என் சித்தப்பா. அவர் என் மேலே உண்மையான பாசம் வைக்கவே இல்லை. உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் வந்த உறவு உங்கள் அப்பா. அவர் என் மேலே உண்மையான பாசம் வச்சிருக்காரு. ஐரோனி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஆனால் இந்த சந்தோஷத்துக்கு, இந்த பாசத்துக்கெல்லாம் full credit goes to you alone.
பாசத்துக்கெல்லாம் நம்ம கிரெடிட் எதிர்பார்க்க முடியாது சந்தோஷ்.
அப்படி இல்லைம்மா, யார் பாசம் காட்டணுமோ அவங்க காட்ட மாட்டேங்கிறாங்க. அட்லீஸ்ட் காட்டுறவங்களுக்காக நம்ம கிரெடிட் கொடுக்கணும் இல்லையா? அதான்.
உங்க சித்தப்பா எதுக்கு இவ்ளோ சாடிஸ்டா இருக்காரு? அவருக்கு என்ன குறைச்சல்? மாமா மட்டும் அவரை கண்டுக்காம விட்டிருந்தாருன்னா இந்நேரத்துக்கு ஏதோ ஒரு மூலையில சாதாரண லைஃப தானே வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. சீரழிஞ்சு போனவரை கூட்டிட்டு வந்து சொத்து, சுகம், பணம், வசதி எல்லாம் கொடுத்ததுக்கு மேல அவருக்கு வேற என்னதான் வேணுமா?
பணம் மட்டும்தான் அந்த ஆளோட நோக்கம் கிடையாது. அவனோட பேசிக் நேச்சர், பிறவி குணமே அப்படிதான். Can never judge a book by its cover. அப்பாவை மாதிரி ஒரு முகம், ஆளை ஏமாத்துற மாதிரி பேச்சு, இதை வச்சு தான் அந்த ஆள் இத்தனை வருஷம் நம்மளை மாற்றிருக்கான். அவனுக்குள்ள எவ்வளோ கொடூரம், எவ்வளோ கேவலம், எவ்வளோ அசிங்கம் இருக்கு. அவன் மனுஷனே கிடையாது. அவனுக்குள்ள ஒரு ரத்த வெறி பிடிச்ச மிருகம் இருக்கு. அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது, அடுத்தவங்க கஷ்டப்படணும் அப்படின்னு நினச்சி அதில் சந்தோஷப்படுறவன். அதனால தான் இவ்வளோ கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கான். நம்ம குடும்பம் அழியணும்னு நினச்சான், அப்பா அழியணும்னு நினச்சான், நான் அழியணும்னு நினச்சான், நம்ம ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப் அழியணும்னு நினச்சான். இதுக்கெல்லாம் எவ்வளவோ காரணங்கள் சொன்னான். ஆனால் ஒரு பாவமும் பண்ணாத நம்ம குழந்தைய ஏன் அவன் அழிக்கணும்னு நினச்சான். ச்சே,
சந்தோஷ், திரும்ப திரும்ப ஏன் அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
மறக்க முடியலையே, மறக்க முடியல. இந்நேரம் நம்ம குழந்தை எப்படிலாம் இருக்கணும்னு எவ்வளோ கனவு கண்டேன். அந்த குழந்தைய அழிக்கணும்னு அவன் நினச்ச அந்த காரணத்தினால தான் அந்த குழந்தை அழிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். அது பிறக்காமலே போயிடுச்சு.
இப்படி மோசமான ஆள் இருக்கிற குடும்பத்துல நம்ம குழந்தை பிறக்க வேண்டான்னு தான் பிறக்காமலே போயிடுச்சோ என்னவோ. எல்லா எமோஷனும் உள்ள அப்படியே இருக்கட்டும் சந்தோஷ். இந்த வருத்தத்தையும் கோபத்தையும் வெளிக்காட்டவே வேண்டாம். நாம எமோஷனல் ஆயிட்டா அவரு ஜெயிச்சிருவாரு.
ரைட், நம்ம எமோஷன் ஆகக்கூடாது, அவனை ஜெயிக்கவும் விடக்கூடாது. எவ்வளோ கஷ்டப்படுத்தினா என்ன, எவ்வளோ டார்ச்சர் பண்ணா என்ன, அதை எல்லாத்தையும் உனக்கு திருப்பி கொடுக்க வேணாம். It's pay back time. விடக்கூடாது அவனை. போகும்போது உங்கள் அப்பா என்ன தெரியுமா சொன்னார்? அந்த நடராஜன் சாதாரணமானவன் கிடையாது, அவன் ஒரு விஷப்பாம்பு, அவனை பக்கத்தில் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க, என்னைக்கா இருந்தாலும் அவன் விஷத்தை கக்குவான்னு சொன்னார். ஆனால் வேறு வழி இல்லையே, அவனை பக்கத்தில் வச்சு தானே நம்ம நாடகம் ஆடியாகணும்.
கொஞ்ச காலம் சந்தோஷ், நாம அவனை ஜெயிச்சிடலாம்.
என் பொண்டாட்டி நீ என் பக்கத்தில் இருக்கும்போது எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அது தைரியமாக ஃபேஸ் பண்ணி ஜெயிப்பேன். உன் சப்போர்ட் மட்டும் இருந்தால் போதும், ஜெயிச்சிருவேன்.
என்ன சார் எவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க? வழக்கமாக மற்றவங்கள நீங்கள் டென்ஷன் பண்ணுவீங்களே தவிர நீங்கள் டென்ஷன் ஆக மாட்டீங்களே.
அட போங்க சார். குடி குடியை கெடுக்கும்னு மற்றவங்களாம் சொல்லும்போது நான் ரொம்ப எகத்தாளமாக சிரிப்பேன். ஏன்னா என்னுடைய ஐடியா என்னென்னா, குடி நல்லவங்க குடியை தான் கெடுக்கும், என்ன மாதிரி கேடு கெட்டவனுங்க குடியெல்லாம் கெடுக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நினச்சிட்டு இருந்தேன். இப்போ அந்த குடி எனக்கே ஆப்பு வச்சிடுச்சே.
என்ன சார் சொல்கிறீங்க?
சார், சந்தோஷ் விஷயத்தில் அடுத்ததாக நம்ம கையில் இருக்கிற ட்ரம்ப் கார்டு எது சார்?
மாலதி தான்.
மாலதி தானே. அவள் தான் நம்ம ட்ரம்ப் கார்டுன்ற பட்சத்தில் அவள் நமக்கு ஃபோன் பண்ணாலோ மெசேஜ் பண்ணாலோ பதிலுக்கு நாம் ரெஸ்பாண்ட் பண்ணோம்ல. நேற்று நைட்டு பாவம் மெசேஜ் பண்ணியிருக்கா, ரொம்ப அர்ஜென்ட் விஷயம் சார், உங்களை மீட் பண்ணணுன்னு. நான் ஃபுல் போதையில் தூங்கிட்டேன், கவனிக்கவே இல்லை. இப்போ அவள் எதுக்காக மீட் பண்ணணும்னு சொன்னான்னு டென்ஷனாக இருக்கேன்.
அர்ஜென்ட்டான விஷயமா? அப்படி என்னவா இருக்கும்?
அது என்னன்னு தெரியாமல் தானே நான் டென்ஷனில் இருக்கேன்றேன்.
ஏன் சார் நீங்களே ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம்ல?
கேட்காம இருப்பேனா? நைட்டே நான் 3-4 தடவை ஃபோன் பண்ணேன், அவள் ஃபோன் எடுக்கல. சரி நைட் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு காலைல எழுந்த உடனே ஃபோன் அடிக்கிறேன், 2 தடவை அடிக்கிறேன், 3 தடவை அடிக்கிறேன், அவள் ஃபோன் எடுக்கவே இல்லை. நல்ல வேளை 4வது தடவையாவது ஃபோன் எடுத்தா. எடுத்த உடனே ரொம்ப படபடப்படப்பாக பேசுகிறேன் சார். என்ன சொன்னா, அங்கிள் உங்ககிட்ட நிறைய விஷயம் பேச வேண்டியிருக்கு, உங்களை தனியாக எங்கேயாவது மீட் பண்ணணும், இப்போ வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, அவங்கள வச்சுட்டு என்னால் எதுவும் பேச முடியாது, நம்ம நேராக மீட் பண்ணும்போது பேசுவோம்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டா.
அவ விஷயம் என்னன்னு சொன்னாலா இல்லையா?
என்னங்க நீங்கள் முட்டாள் நாயுடு மாதிரி கேள்வி கேட்குறீங்க? அதான் வீட்டில் எல்லாரும் பக்கத்தில் இருக்காங்கன்னு சொன்னான்னு சொன்னேன்ல, அப்புறம் எப்படி விஷயத்த சொல்லுவா? இந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன், அவளும் இங்கே வந்து என்னை மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா. இதோ நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அவளை இன்னும் காணுமே, எங்கே மாட்டிக்கிட்டாலும் என்ன ஆச்சுன்னு எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்குது.
கிளம்பிட்டாளா இல்லையான்னு ஃபோன் பண்ணி கேட்டீங்களா சார்?
எத்தனை தடவை பண்ணுவாங்க, எத்தனை தடவை ஃபோன் பண்ணுவாங்க, பண்ணிக்கிட்டே இருக்கா, ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாள.
திரும்ப ட்ரை பண்ணி பாருங்களேன் சார்.
இந்தாங்க காஃபி குடிங்க.
ஆ கோகிலா, என்னம்மா பக்கத்தில் எங்கேயோ ஃபோன் ரொம்ப நேரமாக வைப்ரேஷனில் அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது, என்னன்னு தான் தெரியலையே.
ம். நம்ம வீட்டில் எல்லா ஃபோனும் ரிங் ஆகிட்டு தான் இருக்கும். யாரோட ஃபோனாக இருக்கும்? டேபிளில் தாங்க ஃபோன் அடிக்குது.
அதை எடுத்துட்டு வாம்மா.
ம்.
பாருங்க. யாருங்க?
கோகிலாப்பா, நாசமா போற சண்டாளி இன்னும் அந்த ஆளை விடாம இருக்கா பாரு.
என்னங்க என்னாச்சு?
அந்த கண்ணாடிக்காரன் நடராஜனோட ஃபோன் கால் தாண்டி இது. இவளுக்கு அவன் எதுக்கு இப்ப ஃபோன் பண்றான்?
இன்னும் அந்த ஆளோட சகவாசத்தை இவ விடலையாங்க?
இவோ நம்ம குடும்பத்தையே அழிக்காம ஓய மாட்டா போட்டிருக்க.
அந்த ஆள் தானே இவளுக்கு ஃபோன் பண்ணாரு, இவ ஒன்னும் அவருக்கு ஃபோன் பண்ணலையே.
இவோ போனை சைலண்ட்ல போட்டிருக்கானே, ஏதோ திருட்டுத்தனம் பண்றான்னு தானே அர்த்தம். அப்படி இல்லாட்டி அந்த ஆள் எதுக்கு இவளுக்கு மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணணும்? பாரு, மறுபடியும் அந்த ஆளு தான்.
ஐயோ, இப்ப என்னங்க பண்றது? அவளுக்கு இந்த ஆள் ஃபோன் பண்ணதே சொல்ல வேண்டாங்க.
சொல்லாட்டி மட்டும் விட்டுவாளேவா, இவெல்லாம் அடங்க மாட்டாடி, விளங்காதவ.
என்னத்த ஆசை காட்டி என்னென்ன சொல்லி வச்சிருக்கானோ. இவளுக்கு ஆசை காட்டியே பாரதி வாழ்க்கையை அந்த ஆள் நாசம் பண்ணிடுவான் போல இருக்கே.
பாரதி ஒன்றும் தெரியாம இல்லை கோகிலா, அவளும் மாப்பிளையும் தெளிவா தான் இருக்காங்க. சிதம்பரம் சம்பந்தியோட உடம்பு சரியானதும் அந்த கண்ணாடிக்காரனுக்கு பெரிய திருவிழாவே இருக்கு. அது வரைக்கும் விஷயம் வெளியே தெரியாம இருந்தா போதும்னு சொல்றாங்க. முக்கியமா இவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு அந்த நடராஜனுக்கு தெரியக்கூடாது. தெரிஞ்சா அவன் உஷாராயிடுவான்.
ஏன் தான் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறேன்னு தெரியலையே.
இப்போ இவளுக்கு இந்த ஆள்கிட்ட இருந்து திரும்ப திரும்ப ஃபோன் வரத பார்த்தா இந்த விஷயத்த பத்தி தான் பேசுவாங்களோன்னு பயமா இருக்குங்க.
சகுந்தலா விஷயம் நமக்கு தெரிஞ்ச மாதிரி கூட காட்டிக்கூடாதுன்னு பாரதி சொன்னான். இவ போய் நடராஜன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா காரியமே கெட்டு போயிடுமே. அந்த ஆள் உஷாராயிட்டா எல்லா கதையுமே முடிஞ்சிடும்.
ஆமாங்க, இவளை நம்ப முடியாதுங்க. மனசார பாரதிக்கு கெடுதல் பண்ண நினைச்சவ என்ன வேணாலும் பண்ணுவாங்க. என்னவாது பண்ணி இவளை அந்த ஆள் கூட சேராம பாத்துக்கணுங்க.
சாதாரணமா பேசினாலாம் இவளுக்கெல்லாம் சரிப்பட்டு வராது. இவகிட்ட கொஞ்சம் முரட்டுத்தனமா நடந்தா தான் சரியா வரும்.
ஏன் ஆயிட்டு சார் இவ்வளோ தடவை ஃபோன் பண்ணியும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறேன்னா அப்படி என்னவா இருக்கும்?
ஒருவேளை அவ உங்களை மீட் பண்ண வர விஷயம் அவ வீட்டில் தெரிஞ்சிருக்குமோ?
அவங்க வீட்டில் தெரிஞ்சால் கூட எந்த பிரச்சனையும் இல்லை சார். நான் பண்ண ஃப்ராடு தனம்லாம் சந்தோஷுக்கு மட்டும்தான் தெரியும், பாரதிக்கு கூட தெரியாது. மாலதி என்ன மீட் பண்ண வரான்னு தெரிஞ்சால் அவங்க வீட்டில் சந்தோஷம்தான் படுவாங்க.
சார் அப்புறம் என்ன சார், நீங்கள் அவங்க வீட்டுக்கே போய் நேரடியாக பேச வேண்டியதானே?
ஐயோ, மாலதி என்னை மீட் பண்ண வரான்னா அவங்க வீட்டில் சந்தோஷப்படுவாங்கன்னு தான் சொன்னேன். ஆனால் அதுக்காக அந்த வீட்டிலே போய் உட்காந்து பாரதி வாழ்க்கையை கெடுக்கிறத பற்றி பேசினா அவங்க சும்மாவா இருப்பாங்க? அது எப்படி சார் அங்கே போய் உட்காந்து பேச முடியும்?
ஆமாம் இல்லை, சாரி சார்,
வர வர நீங்கள் நாயுடு கூட முட்டாள்தனமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க சார்.
சாரி சார்.
என்னத்துக்காக என்னை மீட் பண்ணணும்னு சொல்லியிருப்பா? ஆ? ஒருவேளை நான் சொல்லி கொடுத்தபடி சந்தோஷ் என்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணான்னு சொல்கிறதுக்கு நான் ரெடி சார்னு சொல்கிறதுக்காக பண்ணியிருப்பாளோ? ஐயோ, அப்படி இருந்தால் நல்ல சான்ஸ் ஆச்சே சார். இந்த மாதிரி நேரத்தில் தண்ணி அடிச்சுட்டு ஃபோனை வேறு சைலண்ட்டில் போட்டு வச்சிருக்கேன் சார். சே,
பாரு, அவன் போன் தான்.
ஏய், எங்கடி போற?
வேற எங்க, ஆபீஸ்க்கு தான்.
இனி நீ ஆபீஸுக்கு போக வேண்டாம்.
ஆபீஸ்க்கு போக வேண்டாமா? எதுக்கு?
ஏ, காரணம் எல்லாம் சொல்ல முடியாது. போக வேண்டாம்னா போக வேண்டாம், அவ்வளவுதான் சொல்ல முடியும். போடி உள்ள.
என்ன ஆச்சு உங்களுக்கு? ஆபீஸ் போகாம நான் என்ன பண்றது? கடை கடையா உங்க கூட வந்து சமோசா போடவா?
ஏய்
ஏய், வாயிலே போடுவேன். இன்னொரு தடவை சமோசா போடுறத பத்தி தப்பா பேசின நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். வியாபாரம்னா உனக்கு கேவலமா போச்சா? கடை கடையா சமோசா போட்டுதான் இவர் உங்க 4 பேரையும் வளர்த்தாரு. சமோசா வித்த காசுதான் உன் உடம்புல ரத்தமாவும் உன் மூளையில கொழுப்பாவும் ஓடுது. போடி உள்ள.
என்ன ஆச்சுமா உங்களுக்கு? எதுக்கா இப்ப இப்படிலாம் பேசுறீங்க?
உனக்கு பிடிச்ச மண்டக்கு இருக்கு தெளிற வரைக்கும் எல்லாம் இப்படித்தான்.
பாரு, ஆபீஸ்னு இல்ல, நான் சொல்ற வரைக்கும் பக்கத்து வீட்டு கூட போக கூடாது. போடி உள்ள.
எனக்கு எதுவுமே புரியல. ஒண்ணு காரணத்தை சொல்லுங்க, இல்லைன்னா நான் ஆபீஸ் போய் தான் தீருவேன்.
பாரு, காரணம் எல்லாம் சொல்ல முடியாது. உள்ள போடினா போ.
அடடா, ஃபோன் வந்தத பாத்துட்டாங்களோ? இப்ப என்ன பண்றது? என்னோட மொபைலை கொடுங்க, நான் ஆபீஸ் வரலன்றத ஃபோன் பண்ணி சொல்லணும்.
பாரு, நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம். இனிமே நீ ஆபீஸுக்கே போக வேணாம். இனி இந்த வீட்டை விட்டு காலடி எடுத்து வச்ச கொன்னு போட்டுருவேன், சொல்லிட்டேன். கோயிலா புடி, இனிமே போனை கொடுக்காத. வீட்டு போனையும் சேர்த்து லாக் பண்ணி வை. உள்ள போ, உள்ள போடி.
அப்பா
போன்னு சொல்றேன்ல, கேட்க மாட்டேன். போ போ உள்ள போ.
அப்பா கைய விடுங்கப்பா. அப்பா அப்பா வலிக்குதுப்பா.
மூஞ்சி மொகர கட்டையும் பாரு, வந்து சேர்ந்துருக்குது எனக்குன்னு. இதா பாரு, வீட்டு கதவு பூட்டி வைக்கல, அவ்வளவுதான். இனிமே எதுக்காகவும் கருவேப்பிலை வாங்குறது கூட வெளியே போக கூடாது, சொல்லிவிட்டு. ஆமா.
ஒருவேளை SMS அனுப்பிச்சது இந்த லூசுங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ? ச்சே, இதுங்க கோவப்படுறத பார்த்தா கண்டிப்பா தெரிஞ்சு போச்சுதான் போல இருக்கே.
என்ன சார் இது, ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிறா, நேர்லேயும் வர மாட்டேங்கிறா. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் புரியலையே.
மாமா, இந்தாங்க மாத்திரை சாப்பிடுங்க.
இப்படி வைமா. சிவகாமி, இவனை பாரு. நான் புனிதமான மகாபாரதம் படிச்சிட்டு இருக்கேன். அவனுக்கு எதிர புனிதமான ராமாயணம் இருக்கு. ரெண்டையும் விட்டான். எதையோ வேலையை போய் நோண்டிட்டு இருக்கான் பாரு.
அப்பா, இந்த ராமாயணம் மகாபாரதம் இது எல்லாத்து மேலேயும் மரியாதைலாம் இருக்குது. ஆனால் சத்தியமாக இதை என்னால் படிக்கலாம் முடியாது. நான் என்றைக்கு காலேஜை விட்டனோ அன்றைக்கே படிக்கிறதெல்லாம் விட்டுட்டேன். ஸோ ப்ளீஸ் இந்த விளையாட்டுக்கெல்லாம் என்னை கூப்பிடாதீங்க.
சுத்த ரசனை கட்டவனா இருக்கான். இவனோட எப்படிமா கொடுத்தன்னு நடத்துற?
நான் படிக்கலன்னா என்னப்பா, எனக்கும் சேர்த்து மொத்தமாக இவ தான் எல்லாத்தையும் படிச்சிடறாள். She's a book worm, you know, trust me. நீங்களாவது இது எல்லாத்தையும் வெறும் படிக்கிறீங்க, ஆனால் நான் படித்த வாத்தியார்கிட்ட டியூஷனே எடுத்துக்கிறேன்.
நல்லா பேச கற்றுக்கிட்டடா நீ.
எல்லா புகழும் பாரதியே போய் சேரும்.
எப்படிமா எப்படிமா இவனை டோட்டலாக மாத்தின? You're miracle girl ஐசே.
மாமா, அவர்தான் ரொம்ப அடக்கத்தோட பேசுறாருன்னா நீங்களும் அதை கேட்டுக்கிட்டு பேசுறீங்களே. மகாபாரதத்துல நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க மாமா?
குருட்சேத்திரத்துலம்மா.
மாமா, குருட்சேத்திரம்னா சண்டை நடக்கும் அதானே?
ஆமா அத்தை, குருஷேத்திரத்துல வச்சுதான் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு முக்கியமான பாடம்லாம் கத்து கொடுத்தாரு. எனக்கும் மகாபாரதத்துல பிடிச்ச இடம் அந்த குருக்ஷேத்திரம் தான் மாமா.
நான் இந்த மகாபாரதம் நிறைய தடவை படிச்சிருக்கேம்மா. எவ்வளோ தடவை படித்தாலும் அழுக்கவே மாட்டேங்குது. ஆனால் மனப்பாடம் ஒன்றும் ஆக மாட்டேங்குது. ஆனால் ஒவ்வொரு தடவை இதை படிக்கும் போதும் ஏதோ புதுசு புதுசாக இருக்க மாதிரி தோணுது. அதான் எப்படி நினைக்க தெரியல.
ரொம்ப சிம்பிள் மாமா. மகாபாரதங்கிறது ஒரு கதையோ வாழ்க்கை முறையோ இல்ல. உண்மையிலேயே அது ரொம்ப பெரிய பாடம். மகாபாரதத்துல கதையா சொல்லப்பட்டிருக்கிறது இப்போ நம்ம வாழ்க்கையில நடந்துகிட்டு தான் இருக்கு.
பாரதத்தையும் வாழ்க்கையையும் நம்ம கம்பேர் பண்ணி பாத்துக்கிட்டாலே போதும், அதுல இருந்து நம்ம நிறைய கத்துக்கலாம்.
<laughs> Very interesting. ஆனா அந்த விதத்தில் என்னால் படிக்க முடியலம்மா.
அப்படிதான் படிக்கணும் மாமா. உதாரணத்துக்கு முதல் நாள் போர்ல அர்ஜுனன் கிருஷ்ணன் கிட்ட என்ன கேட்டாரு மாமா?
ஐயோ, என்னடா சின்ன பையன்கிட்ட கேள்வி கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா? அர்ஜுனன் கிருஷ்ணன்கிட்ட, கிருஷ்ணா என்ன எதுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு சண்டை போட வந்து நிற்கிறாங்களே, இவங்கெல்லாம் எனக்கு உறவுக்காரங்களா இருக்கிறாங்களே, சித்தப்பன் பெரியப்பன் அண்ணன் தம்பிங்கிற மாதிரி, அவங்களோட சண்டை போட்டு நான் அவங்கள எப்படி கொல்லுவேங்கிறான்.
அதுக்கு கிருஷ்ணன் என்ன சொல்லுவாரு? நாம போராடுறது உன்னோட உறவுக்காரங்களுக்கு எதிரா இல்ல, தர்மம் ஜெயிக்கணும்னு தான் போராடுறோம். எதிர்ல நிக்கிறவன் உன்னோட உறவுன்னு நினைச்சு போராடாம நீ பின்வாங்கிட்டேனா அங்க நீ தோத்து போக மாட்ட, தர்மம் தான் தோத்து போகும். இது உன்னோட யுத்தம் இல்ல, இங்க போராடுறவனும் நீ இல்ல, இது தர்மத்துக்கான யுத்தம். இங்க நீ வெறும் கருவி மட்டும்தான், உன்னை பின்னால நின்னு இயக்குறவன் நான் தான். எதிர்ல நிக்கிறவன நீ சொந்தக்காரனா பாக்காத, அதர்மத்துக்கு சப்போர்ட் பண்றவனா பாரு. அப்போதான் சொந்தக்காரனோட முகம் மறைஞ்சு போகும். இததான் வேதங்கள், உபநிடதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் எல்லாம் மனிதனுக்கு சொல்லுது. நீயும் அதுபடியே நடந்துக்க அர்ஜுனான்னு கிருஷ்ணன் சொல்லுவாரு இல்லையா?
அடேங்கப்பா, என்ன போட்டு போடுறாடா, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய புக் எழுதியிருக்கிறாங்க, இவன் நாலே வாக்கியத்தில் சொல்லிவிட்டா. பாரதி, உனக்கு பாரதிங்கிற பேரை பொருத்தமாக தான் வச்சிருக்கிறாங்க.
ஓஹோ, பாரதி சொன்ன இந்த விஷயத்தை தான் இவ்வளோ பெருசாக அந்த புக்கில் எழுதியிருக்காங்களா?
ஆமாம் பாரு. ஆமாம், இந்த கதையும் நம்ம லைஃபையும் நீ எப்படி கனெக்ட் பண்ற
மாமா, நான் உன்னை கேட்டா கோச்சுக்க மாட்டீங்களே?
அப்படின்னு கேட்க போற?
இல்ல, சந்தோஷ் சகுந்தலா விஷயத்துல தப்பு பண்ணது உங்க கண்ணு முன்னாடி தெரிஞ்சப்போ நீங்க என்ன மாமா பண்ணீங்க?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.